ஏப்ரல் 8, 2025 Mesham Rasi Palan. இன்றைய நாள் மேஷம் ராசிக்காரர்களுக்கு மனநிறைவு, ஆரோக்கியம் மற்றும் பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றை வழங்கும் வகையில் அமையும். ஆடை மற்றும் ஆபரணங்களை வாங்கும் சந்தர்ப்பம் உருவாகலாம். இது நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டிருந்த பொருட்களை சேர்க்கும் நாளாகும். தனித்துவம் கொண்ட விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பலதரப்பட்ட மக்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர், சக ஊழியர்கள் என அனைத்து தரப்பிலும் உங்களை ஊக்குவிக்கும் சூழ்நிலை அமையும். சமூக வட்டத்தில் மதிப்பும் பெருமையும் உயரும். புதுவிதமான உணவுகளை உண்டு மனம் மகிழ்வீர்கள். புதிய உணவக அனுபவங்கள், குடும்ப விழாக்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். இது உங்கள் மனதை புத்துணர்ச்சியடையச் செய்யும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். வீக்கம், வலி, சோர்வு போன்ற பிரச்சனைகள் மறையும். ஒழுங்கான உணவு முறை மற்றும் நன்றாக பழகும் ஓய்வுகள் உடலை நலமாக்கும். வர்த்தக செயலில் சிந்தித்து முடிவெடுப்பது அவசியம். புதிய முதலீடுகள், ஒப்பந்தங்களில் சற்று சிக்கனம் தேவைப்படும். ஆனால் வியாபாரத்தில் உள்ள சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். இது எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும். மனதில் இருந்து நீண்ட நாட்களாக எண்ணி வந்த ஆசைகள் நிறைவேறும். இது ஒரு பூரணத்துடன் கூடிய நாள். நீங்கள் விரும்பிய ஒன்று உங்கள் வசமாகும். இது ஒரு களிப்பும் நம்பிக்கையும் நிறைந்த நாள். உங்களைச் சுற்றியுள்ள அனைத்தும் நேர்மறையாகவே அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, பலரின் ஆதரவு கிடைக்கும். பரணி, உடல்நல இன்னல்கள் குறையும். கிருத்திகை, ஆசைகள் நிறைவேறும் நாள்.